அடுகு மேட்டித்தி அந்த நமஸ்காரம் கம்மவார் வம்சம் கனகல்ல கோத்திரம் நாங்கில்லார் குல தேவத சித்தம்ம தள்ளி அவதரிச்சின அஸ்தம் திருநட்சத்திர திருவிழா உச்சே ஆடினல நல பதினால்காம் தேதி முப்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு புதன்கிழமை மன தள்ளி உண்டி அருள் பாலிஞ்சே தண்டுகாரி பிள்ள சித்தம்ம குடி காட தீருக சிறப்புக மன அந்த கூடி நடிப்பேமுண்ட ஆ தினமு நாடு புட்டல பூஜை சேசி பங்காரு பண்டில பால் கூட மெத்துக்கு வச்சி மன தள்ளி சித்தம்மக்கு பிரியமான பால் அபிஷேகம் சேசேமுண்ட அட்டு மஞ்ச பால அதி அபிஷேகம் சேசப்படு மன தள்ளி மனம் அடிக்க வரம்தா இச்சி மணல் காப்பாடி மன குடும்ப ஐஸ்வரிய பெருகசேசி மன குரல்தான் நிவர்த்தி சேச ஆலா அபிஷேகம் முடிஞ்சி அந்த கூடி ஆனந்தங்க ஆடிப்பாடே நாமசங்கீர்த்தனம் நடவயண்ட அது முடிஞ்சிந்தா அலங்கார பூஜோடும் சிரப்போடும் நடவயண்ட தானவல்ல மன நாங்கிள்ள దమ్మిన్నారు బండేరు కుల పెద్దలు అమ్మగారు ఆండపొడుసులు మొగబిడ్డలు అందరూ కుటుంబ సమేతరంగా వచ్చి ఉండి ఆ విశేషాల కలందికి అన్నదానం ప్రసాదాలు ఎత్తికిని సంతోషంగా కొండాడి శుద్ధమ్మ అరులకి పాత్రం కావాలంట సిద్ధమ్మ అరులు తీసి దీర్ఘాయిచి ఉండాలంట మిమ్మల్ని అందరినీ నాంగిల్లా సేమ నల కమిటీ సాగుల மனசு நண்ட சந்தோஷம் தோட மல்லி மல்லி உண்ட உண்டே நித்திய சுபமங்கலம் நமஸ்காரம்